உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு புரட்டாசி மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பெருமாள் வழிபாடு. அதுவும் முக்கியமாக ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பெருமாள் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கான காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது புத பகவான். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் அப்படின்னும் போது புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புத பகவான். அதேமாதிரி புதன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் வேகமாக செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி காணக்கூடிய ஒரு முக்கியமான கிரகமாக புதன் அமைகிறது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா புதன் நல்லா இருக்கும்போது நல்லா படிப்பாங்க, நல்ல இடத்துல வேலையில் இருப்பாங்க, பெரிய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லா ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா புதன் நல்லா இருக்கும். அப்போ அந்த புதன் நல்லா இருக்குது நல்லா இல்லை நம்ம அது மாதிரிலாம் பார்க்க முடியாது. அப்போ அந்த தெய்வ வழிபாடு, அந்த பெருமாள் வழிபாடு செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான அதிக புதனுடைய தாக்கத்தை இந்த பெருமாள் ஏற்படுத்துவார். அதனால் பார்த்திங்கன்னா தொழிலில் வெற்றி, வேலை சம்பந்தமான விஷயத்தில் பட்டங்கள், பதவிகள், அதற்கான வருமானங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, திருமணத்தில் தடை இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்புகள், திருமணத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்வதற்கு எல்லாத்துக்குமே இந்த பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதனால் எல்லாருமே புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி பெருமாள் வழிபாடு செய்வது நல்லது. பெருமாளுக்கு தோ துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்து ரொம்ப உகந்தது. அதனால் ஒரு துளசி பெருமாளுக்கு சாத்தி உங்களுடைய நைவேத்தியமாக, உங்களுடைய அன்பளிப்பாக, உங்களுடைய இதுவாக கொடுத்து நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும். இப்போ பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்க போகுது, அதனால் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். கடக ராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன், கேது, சுக்கிரன், மூன்றாம் இடத்தில் புதன், நாலாம் இடத்தில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் ராகு பகவான், ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான். பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய மாதம். உங்களுடைய மனநிலையிலும் சரி உடல்நிலையிலும் நிறைய மாற்றங்கள் வரும். நிறைய கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியில் உடல்நிலை பாதிப்புகள், நிறைய பேருக்கு ஆப்ரேஷனு, தேவையில்லாத மருத்துவ செலவுகள் இதெல்லாம் நிறைய கிடச்சிருக்கு. அதே போல் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு ஏமாற்றங்கள், ஏமாற்றம் சொல்லும்போது நிறைய பேருக்கு துரோகங்கள், கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி தொழிலில் நிறைய பண இழப்புகள் நிறைய நடந்திருக்கு.
அதே போல் உடல்நிலை பாதிப்புகள்லாம் அதுலேருந்து வெளில வர முடியாமல் சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க, இன்னமும் அந்த நிலை மாறலை. அதுமாதிரி வேலை போனவங்களுக்கு சில பேருக்கு வேலை கிடைக்காம இருக்குது. அது முக்கியமாக நாற்பது வயதை கடந்த கடந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக கடந்த காலகட்டங்கள் இருந்துச்சு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த நேரம். ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது சுக்கிரன். இந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது என்னன்னா பண வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. நிறைய கடகராசி என்பவர்களுக்கு கடனுடைய அளவு லாஸ்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸில் நிறைய ஏறி இருக்குது. கடன் பிரச்சனை வாழ்க்கையை எனக்கு தொலைச்சிருச்சு சார். அதுவும் முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் கடன் வாங்கி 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 நிறைய அவமானங்களை சந்தித்த காலம் கடந்த காலம். அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய நேரம் பண வரவுகள் வந்து அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை தொழில் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். பணம் வருமா சார்னா கண்டிப்பாக வரும், லாபங்கள் வரும். அதே மாதிரி அந்த லாபம் வரும்போது இது கண்டினியூஸாக இருக்கும், நம்ம இதை வச்சு திருப்பி திருப்பி சம்பாதிச்சிடலாம், நிறைய நஷ்டப்பட்டோம், இதை எப்படியாவது நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்துன்னு நினச்சி திருப்பி கடன் கட்டாமல் எதுவும் செய்யாதீங்க. கொஞ்சம் வர காசில் கடன் கட்டிக்கிட்டே வாங்க. கடன் கட்டாமலாம் இருக்க முடியாது சார், அவ்வளோ அவமானம் சந்திச்சிட்டேன், கரெக்டு தான் இல்லைன்னு சொல்லு. ஆனால் பணம் வரும்போது என்ன நினைப்பீங்கன்னா மனசு மாறிடும். இந்த கடகராசி என்பதற்கு ராசிக்கு ராசி அதிபதியே சந்திரனால டக்குன்னு பணம் வந்தோடனே நம்ம இந்த பணத்தை ஏதாவது ஒரு ரொட்டேஷன் பண்ணி திருப்பி கொஞ்சம் சம்பாதிச்சு கடனை கட்டிடலாமா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி யோசிக்காதீங்க, அதில் பிரச்சனைகள் வரும். கடன் கட்டக்கூடிய நேரமான கட்டலாம், பண வரவுகள் வருமானம் வரும். அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த புரட்டாசி மாதம் இருக்க போகுது. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய வேலையில் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இப்போ ஒரு தீர்வு இருக்கும். பயங்கரமான ப்ரெஷரில் இருக்கீங்க இப்போ கடகராசி என்பவர்களுக்கு அந்த ப்ரெஷர் குறையக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதம் இருக்க போகுது. அது பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் வேலையில் உயர் அதிகாரினால பிரச்சனை இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்தினால தொந்தரவு இருக்கலாம், அதெல்லாம் தீரக்கூடிய நேரம். வேலை மாற்றம் செய்யக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளையும் இந்த கடகராசி என்பவர்கள் செய்யலாம். இந்த வேலை மாற்றம் பண்ணுவோம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. வேலையை விட்டுட்டு வேலையை தேடாதீங்க முதல்ல ஒன்று. ரெண்டாவது, வேலை கிடைக்குது, வேறு வேலை கிடைக்குது அப்படின்னா இங்கே ஏற்கனவே இருக்கிற கம்பெனியில் இந்த ரிலீவ் ஆகிறதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் ஜாயின் பண்ணுற வழியாக பாருங்கள். நீங்கள் அங்கே ஒரு மாதத்தில் ஜாயின் பண்ணலாம், ரெண்டு மாதத்தில் ரிலீவ் பண்ணிடுவாங்க போயிடலாம்னு நினச்சிங்கன்னா அது சில நேரத்தில் பண்ண மாட்டாங்க, அதனால் பாதிப்புகள் வரும். ஏன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கனால நீங்கள் சில விஷயம்லாம் ஈஸியாக பண்ணலாம்னு நினைப்பீங்க, அது சில விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக வரும் இந்த மாதம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கணவன் மனைவி கூட, அம்மா அப்பா கூட, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய நேரம், அதில் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத அவங்க கூட ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன், ஒரு பணம் போக்குவரத்து சம்மந்தமான விஷயங்களை எதுவுமே கேட்காதீங்க, பேசாதீங்க. அதனால் ஒரு தொந்தரவு வரும், கேர்ஃபுல்லாக இருங்க. அதே கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும்.
நீங்கள் ஊர் மாறி போய் வேலை தேடுவதற்கான நேரம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர், இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பெங்களூர் பெங்களூரில் இருக்குது அப்படின்னு தெரியுதுன்னா அங்கே போய் ட்ரை பண்ணுங்கள். இல்லை சார் திருச்சியில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது என்னுடைய வேலைக்கு அப்படின்னா அங்கே போய் ட்ரை பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் இருக்குது அங்கே போய் ட்ரை பண்ணுங்கள். ஒரு இடம் மாற்றம் செய்து கொண்டு வேலை தேடக்கூடிய நேரம். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. இல்லை சார் அங்கே தான் ஒரு ஆஃபர் வந்திருக்கு, வெளியூரில் என்னை கூப்பிட்றாங்க, நான் தான் ஃபேமிலிக்காக பார்க்குறேன், அங்கே போனால் செலவு அதிகமாக இருக்குமேன்னு பார்க்குறேன், அதெல்லாம் யோசிக்காதீங்க. ஆனால் அங்கே போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரமே மாறிடும். அதற்கான முயற்சிகளை இந்த கடகராசி என்பது செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும். அதனால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாறுதல் ஏற்படும். அதை செய்து கொள்வது நல்லது. கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஏற்கனவே பிரச்சனை இருக்குன்னா அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதை பெருசாக்காமல் இருக்கிறதுக்கான நேரமாக இருக்குது. ரொம்ப பெருசாக்காதீங்க. தேவையில்லாத சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணாலும் பிரச்சனை வரும். இல்லை கோர்ட்டு கேஸ் போயிட்டோம், அதை எப்படியே எஸ்கலேட் பண்ணி பெரிய லெவலில் பிரச்சனையை கொண்டு வந்து அதுலேருந்து வெளில வரணும்னு நினச்சிங்கனாலும் ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத மன கஷ்டத்தையும் உடல் ரீதியான பாதிப்பையும் கண்டிப்பாக கொடுக்கும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் உண்டு. அதை செய்து கொண்டால் தவிர உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் தீராது. வேலை இல்லை, ஊர் மாறிடுங்க, அங்கேயே பக்கத்து ஸ்டேட் பக்கத்து கண்ட்ரி போயிடுங்க. அதே மாதிரி அங்கேயே படித்து முடிச்சிருக்கீங்க, இப்போது ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து வேலை தேடிட்டு இருக்கேன் சார், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ டெம்பரவரியாக ஓட்டிகிட்டு இருக்கேன்னு நினச்சிங்கன்னா மாணவர்கள் கண்டிப்பாக வேறு பக்கத்துலேயே அங்கே ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் ட்ரை பண்ணி வேலையை தேடுங்க. அங்கேயே படித்த இடத்துலேருந்து ட்ரை பண்ணாதீங்க, அங்கேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுங்கள், வேறு ஊரோட எக்ஸ்போஷர் எடுத்துக்கங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அங்கேயும் வேலை கிடைக்கும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கலாமா, வெளியூர் போய் படிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் சார், வாய்ப்புகள்லாம் வருது, ஆனால் யோசிச்சுட்டு இருக்கேன் போகலாமா வேணாமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக அது எவ்வளோ செலவானாலும் கண்டிப்பாக பண்ணி படிங்க. அது கடகராசி என்பவர்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சியை வழிபாடு செய்வது நல்லது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி இருக்குது. அந்த நாட்கள் மிக சிறந்த நாட்கள். அதனால் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் கடகராசி என்பது சில விஷயத்தில் கவனமாக சில விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி மாத பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலை தந்தாப்ப பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மாத பலன்கள் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க, வருட பலன்கள் நடக்கலை, குரு பயிற்சியாகவும் சனி பயிற்சியாகவும் எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சுய கர்மா, இந்த கர்ம பலனுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு தடங்கல்கள், பிரச்சனைகள், நீங்கள் ஒன்று செய்ய வேற ஒன்று நடக்குது. சில பேருக்கு தசாபுத்திகள், தசாபுத்தி பார்த்தீங்கன்னா புதன் திசை அப்படின்னு நிறைய பேர் கடனை கொடுத்துருக்கோம். ராகு திசை இருக்கிற விஷயத்தில் எல்லாத்துலேயும் ஒரு ஏமாற்றம், ஒரு பிரிவினை, பணத்தில் பெரிய நஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த ராகு திசையில் இருக்காங்க. கேது திசை கடன்பட்டு கலங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும், பிரிவினைகள் வரும். இந்த மாதிரி அந்த தசாபுத்திகள் மிக மிக முக்கியமான காரணமாக இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக நோட்டு மாதிரி பிடிஎஃப்பில் வேணும், ஐம்பத்தோரு பக்கம் டீட்டெயில்டாக இருக்கும், அதில் பலன்கள் இருக்காது, அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதேமாதிரி சில பேர் ஃபோன் பண்ணி என் பையனுக்கு குழந்தைக்கு எழுதணும், என் பேரனுக்கு எழுதணும், நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தருவோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் பிரசன்னங்களில் உங்களுடைய கர்ம வினைகளை பார்க்கக்கூடிய பிரசனமான முக்கிய பிரசனமான சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், தாம்பூல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பிலும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.